MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது பெண்களின் தலைமுடி அடர்த்தியாக நீளமாக வளர சிறந்த இயற்கை வழிமுறைகள் பற்றி இப்போது பார்க்கலாம். பொதுவாக ஒரு பெண்ணின் அழகை அதிகரித்து வெளிக்காட்டுவதில் தலைமுடி முக்கிய பங்கினை வகிக்கிறது. ஆனால் அத்தகைய தலைமுடியானது தற்போது மாசுக்கள் நிறைந்த சுற்றுச்சூழல், வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களினால் அதிகம் பாதிக்கப்பட்டு முடி கொட்டுதல், அடர்த்தி குறைதல் போன்றவை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைய நவீன காலத்தில் தலைமுடியை பராமரிக்க நிறைய பொருட்கள் உள்ளதால் மக்கள் இயற்கை வழிகளை மறந்து செயற்கை வழிகளை பின்பற்ற ஆரம்பித்து விட்டனர். இது கூட முடி உதிர்வுக்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அந்த வகையில் இயற்கை முறையில் தலைமுடியினை வளரச் செய்ய என்னென்ன செய்யலாம் என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக வெங்காயத்தை சிறிய துண்டுகளாக நறுக்கி அதன் சாற்றை கசக்கி எடுங்கள். இதை உங்கள் உச்சந்தலையில் 20 நிமிடங்கள் சமமாக தடவி லேசான சாம்புவுடன் கழுவ வேண்டும். வெங்காயச்சாறு உங்கள் திசுக்களில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கும் கந்தகத்தால் நிறைந்துள்ளது. மேலும் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இரண்டாவதாக வெந்தயத்தை ஒரு தேக்கரண்டி தண்ணீரில் அரைத்து மென்மையான பேஸ்ட் தயாரிக்கவும். நீங்கள் அதில் சிறிது பால் சேர்க்கவும். உங்கள் தலைமுடி மற்றும் உச்சந்தலையில் சுமார் 40 நிமிடங்கள் தடவவும். லேசான சாம்புவுடன் கழுவ வேண்டும். அடுத்ததாக 2 தேக்கரண்டி ஆப்பிள் சிடர் வினிகரை ஒரு கப் வெதுவெதுப்பான நீரில் கலக்கவும். இதனை உங்கள் உச்சந்தலையில் சுமார் 2 முதல் 3 நிமிடங்கள் மசாஜ் செய்து சாம்புவுடன் கழுவ வேண்டும். ஆப்பிள் சிடர் வினிகர் முடியின் வேர்களை தூண்டுகிறது. இதனால் முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். அடுத்ததாக கிரீன் டீ பைகளை 1 நிமிடம் தண்ணீரில் கொதிக்க வைத்து இந்த சூடான பச்சை தேயிலையை உங்கள் உச்சந்தலையில் தடவவும். இது சுமார் 45 நிமிடங்கள் இருக்கட்டும். பின்னர் அதை குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். பச்சை தேயிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. அவை முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. மேலும் அவை வேர்களில் இருந்து வலுவாக்கவும் செய்கின்றன. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.